Hello friends, welcome to Lexie Chellam channel. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சின்ன அணில் தான், ஸ்குரில் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது தென்னை மரத்தில் கூடு வச்சுருந்தது. அதுலேருந்து ரெண்டு குட்டி கீழே விழுந்துருச்சு. ஸோ அதில் அந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்து வளர்த்துட்டு இருந்தோம். அப்போ ஒன்று வந்து திரும்ப அவங்க அம்மா கூட்டிகிட்டு போயிடுச்சு. இதால் போக முடியல, அதனால் எங்ககிட்டே வளர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப குட்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் வெறும் லிக்விட் ஃபுட் மில்க் மட்டும் தான் சாப்பிட்டுட்ருக்கோம். பாருங்கள், அது அது பசிக்கு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அமைதியாக போய் படுத்துட்டு விளையாடிட்டு ஜாலியாக இருக்குது. இப்போ லிக்விட்லேருந்து சாலிட் ஃப்ரூட் ஐட்டம்ஸும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சு. பாருங்கள், என்னமா ஆக்டிவாக எப்படி விளையாடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ அவங்க அம்மாவே வந்து கூப்பிட்டா கூட போகாது போல் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. பாருங்கள், இப்போ வந்து மாதுளம்பழம் எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட, நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இதனுடைய கண்டினியூவேஷனை நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன், அது என்னென்ன பண்ணுது அப்படின்ட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோவில் இதனுடைய சேட்டைகள்லாம் பார்க்கலாம். பாய்.